திஸ் பிளேஸ் ஓகே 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 கேமரா எல்லாம் எல்லாம் அந்த அந்த வச்சுக்கிட்டு கிளீன் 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 ஹை அது படம் காந்தி கண்ணாடி ஒன்று போட்டு ஆள் ஒன் இங்க பண்ண நாடகம்ரிய அவர்தான் கூட்டிந்த வாப்பா கிளீன் இண்டியா பாய்ஸ் இங்க வாங்க எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படி உட்காந்து தெருவில் அடக்கிறாங்க இங்க வாங்க இந்த பாருங்க வருவாங்க சாக்கில் கொண்டு வருவாங்க மூட்டை அவங்களே எடுத்துகிட்டு வருவாங்க நீங்கள்லாம் பாருங்களேன் காட்சியை கொண்டு வருவாங்க திஸ் பிளேஸ் ஓகே கேமரா எல்லாம் ஓகே ஓகே கொட்டுவாங்க கொட்டினோடனே எல்லாம் டச் அப் எல்லாம் முடிஞ்சோன்னே அந்த கூட்டுற பெருக்கிறத வச்சுக்கிட்டு ஓகே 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 கிளீன் இண்டியா அது படம் காந்தி கண்ணாடி ஒண்ணு போட்டு கீழே ரெண்டு இந்தியில் எழுதிடுவாங்க என்ன கர்மாந்திரம் ஒண்ணும் என்னடா கிளீன் இந்தியா கிளீன் இந்தியா கிளீனா இருக்காடா அண்ணே இந்த கண்ணாடியை போட்டு பாத்தீங்கன்னா தானே கிளீனா இருக்கா இல்லையான்னு தெரியும் இந்த பயல்களை பார்த்தா அவன் உலகத்துல உலகத்திலேயே உலகத்திலே அதிகமா குப்பை இருக்கிற நாடு இந்தியா இந்தியாவின் நிலப்பரப்பு எவ்வளவு பெருசு அந்த அளவிற்கு கடலுக்குள்ள குப்பை கிடக்கு மீனின் எண்ணிக்கையை விட உள்ள இருக்கிற பாலித்தீன் பிளாஸ்டிக் எண்ணிக்கை அதிகம் செத்து மீனை அறுத்த வகுத்துக்கள் நாற்பது நாற்பத்தி ரெண்டு கிலோ பாலிஸ்டிக் பாலித்தீன் இருக்கு செத்து போற மாடு செத்து போற யானை எல்லாவற்றையும் வைத்த கீறி பார்த்தா கிலோ பிளாஸ்டிக் இருக்கு எதை பற்றியுமே கவலை கிடையாது குப்பை மேலாண்மை என்று தெரியாத குப்பைகள்கிட்ட போய் சிங்கப்பூர் தட்டிப்பாடு காணொலியில எப்படி இந்த குப்பையை எப்படி பாடுறா மக்கும் குப்பை மக்காத குப்பையை எப்படி பிரிச்சு எடுக்கிறான்னு பாடுறா மற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் கோடிக்கணக்கான ரூபாய் வருது இந்த இருந்து லட்சக்கணக்கான கோடியை ஈட்டுறான்டா குப்பையை மறு சுழற்சி பின் இதை வைத்துக் கொண்டு திரும்ப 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 பூமிக்கு எந்த பாதிப்பும் இல்லாத இந்த குப்பையை அப்படியே மறுசுழற்சி பண்ணியிருந்தால் இவ்வளவு பாதிப்பு வந்திருக்காது ஒரு அடி ஒரு அடி உயரம் உள்ள தால் இந்த ஒரு அடி உயரம் உள்ள தாளை நீ அப்படியே மறுசுழற்சிக்கு கடைக்கு கொடுத்துட்டீங்கன்னா அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுதுங்கிற நம்ம அப்பா நம்மால் வரவர் ஒரு அடி உயரம் இவ்வளவு இதுல இவ்வளவு அடிக்க வச்சிருக்க செய்தித்தாள் தினத்தண்டியோ தினகரனோ ஏதோ ஒன் தினமணியோ மாலை மலரோ மாலை மரசோ அல்லது எந்த ஒரு தாள் நீ எழுதுற தாளை இவ்வளவு கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம மறு சுழற்சிக்கு போயிடுச்சுன்னா ஏழு அடி உயரம் உள்ள ஒரு மரம் பாதுகாக்கப்படுது அப்ப இவ்வளவு குப்பைகளை நீ இதே நகர் ஆர்கே நகரிலே நகருக்கு பேர் எழில் நகர் நூறு ஏக்கரில் குப்பை கிடங்கு இருக்கு எப்பவுமே புகஞ்சுகிட்டே இருக்கும் பாலித்தீன் கொஞ்சம் வெயில் அடிச்சு அலட்டாக்கள் பத்திக்கிறோம் பத்திக்கிறோம் பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த நச்சு புகை காற்றில் கலந்து வரும்போது நம்ம மக்களுக்கு நுரையீரல் தொற்று புற்று கண்ணெரிச்சல் தோல் நோய் எல்லாம் வரும் அது ஏன் வருது எதுக்கு வருதுன்னு தெரியாது அப்ப திடக்கழிவு மேலாண்மை என்ற ஒன்றே இந்த நாட்டில் கிடையாது அதை பத்தி அறிவு இருந்தால் பத்து நாளாக மக்களை வீதியில் உட்கார்ந்து போராட்ட நிலைக்கு இந்த அதிகாரம் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறியா நீ தள்ளி இருக்கும் நினைக்கிற எவ்வளவா பணம் இழக்கிறார்கள் இந்த கடற்கரையில் கட்டியிருக்க சமாதிக்கு எவ்வளவு கோடி சொல்லு குறஞ்சது இருநூத்தி கோடி செலவு பண்ணிருப்பாங்கல்ல சமாதிக்கு இங்க இருக்கிற மருத்துவமனையில மருத்துவர்கள் இல்ல தரம் இல்ல ஒண்ணு இல்ல அங்க கூறு நோக்கு தொலைநோக்குன்னு மீனம் பார்க்கிட்ட ஒரு இருநூறு முந்நூறு கோடியை போட்டு ஒரு மருத்துவமனை இங்க இருக்கிற அண்ணா நூலகத்திலே ஒரு வயல் உட்காந்து படிக்கிறது இல்லை நூலகம் நூலகம் எப்படி இருக்கலாம் சொல்லுங்க நூலகம் எப்படி இருக்கலாம் என்ன இந்த கன்னிமார நூலகம் கட்டினது இருநூத்தி கோடியிலடா கட்டி வச்சிருந்தா படிக்கிறதுக்கு பல பல கண்ணாடி இருந்தா தான் உட்காந்து படிப்பியாப்பா பிள்ளைய உட்காந்து படிக்கிற பள்ளிக்கூடம் ஒன்னும் இல்ல மேற்குறை இல்லாம முன்னூறு பிள்ளைகள் மரத்து நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கு நூலகம் கட்டு ஒரு மூணு கோடி நாலு கோடி அஞ்சு கோடியில கட்டு இருநூறு கோடி இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அது கலைஞரின் உரிமை தொகை அவருக்கு என்னதுல உரிமை இருக்குது என்ன உரிமை இருக்குது ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம் வச்சிருந்தா அப்படியே வித்துவிட்டு அந்த ரூபாயை வந்து வங்கியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு கலைஞர் காப்பீட்டு திட்டம் அம்மா காப்பீட்டு வீடு அம்மா காப்பீட்டு திட்டம் தான் ஒரு நாள் இந்த குப்பையை அள்ளிட்டு போறாங்க பாரு இந்த குப்பையோட குப்பையில அவங்க அள்ளி உள்ள போட்டு ஏத்திட்டு போற ஒரு காலத்தை நம்ம உருவாக்கணும்டா அப்படியே இப்போ தாண்டா உண்மையிலேயே நாடு தூய்மை ஆகுது போங்கடா போங்கடான்னு அனுப்பணும்